panithuligal செப்டம்பர் 26, 2025. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு பிரசங்கி அல்லது உழுதிடு. தியான வசனம் எபேசியர் 4:16. அது அன்பினாலே தனக்கு பக்தி விருத்தி உண்டாகிறதற்கேதுவாக சரீர வளர்ச்சியை உண்டாக்குகிறது.
ஒரு நல்ல குடும்ப சரிதைய படித்து கொண்டிருந்தேன். அந்த குடும்பத்துல 2 சகோதரர்கள் இருந்தாங்க. ஒருவர் பெயர் பில்லி, மற்றொருவர் பெயர் மெல்வின். ஒரு நாள் இந்த இருவரும் தங்கள் வயல்வெளியில நின்று கொண்டிருந்த பொழுது தங்கள் தலைக்கு மேலாக ஒரு விமானம் பறப்பதையும் அந்த விமானம் எதையோ எழுதுவது போல சாகசம் செய்வதையும் கண்டாங்கள. அவர்கள் இருவரும் பார்த்து கொண்டிருந்த போது ஆங்கில எழுத்தாகிய பி என்ற எழுத்தின் வடிவில ஏதோ எழுதுவது போல் தெரிந்ததா. இருவரும் அந்த எழுத்துல ஏதோ அர்த்தம் உள்ளதாக எண்ணினாங்களாம்.
ஒருவர் நினைத்தாராம், கோ அண்ட் பிரீச், போய் பிரசங்கம் செய்திருன்னு. மற்றொருவருக்கு பி என்றால் கோ அண்ட் ப்ளோ, போய் உழுதிடு என்று உணர்த்தப்பட்டதாம். பிற்காலங்கள்ல பில்லி கிரஹாம் சுவிசேஷத்தை அறிவிக்கும் வல்லமையான பிரசங்கியாராகவும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். ஆகாயத்துல எழுதப்பட்ட வார்த்தைகள் பில்லிய ஊழியத்திற்கும் மெல்வின உழுவதற்கும் தங்களை அர்ப்பணிக்க உதவியது. அவங்க இருவரும் அழைக்கப்பட்ட பணிகள் வேறா இருந்தாலும் இந்த ரெண்டு பேரும் தங்களுடைய வேலையில தேவனை மகிமைப்படுத்தினார்களாம். பில்லி கிரஹாம் ஒரு வெற்றியுள்ள பிரசங்கியாராக உலக பிரசித்தி பெற்ற ஊழியராக விளங்கினார். அவருடைய சகோதரன் மெல்வின் செய்த விவசாய பணி வயலை உழுகின்ற பணியா இருந்தாலும் அது குறைந்த மதிப்புடையது என்று சொல்லிவிட முடியாது. தேவன் ஒரு சிலரை முழு நேர ஊழியத்திற்கு அழைத்திருக்கிறார் என்பதனால மற்ற பணிகளை செய்வோர் குறைந்தவர்கள் என்று சொல்லுவதற்கில்லை. பவுலார் சொல்லுவது போல அந்தந்த உறுப்புகள் அதனதன் வேலைகளை செய்ய வேண்டும். அவராலே சரீரம் முழுவதும் அதற்கு உதவியாயிருக்கிற சகல கணுக்களினாலும் இசைவாய் கூட்டி இணைக்கப்பட்டு ஒவ்வொரு அவயமும் தன் தன் அளவுக்கு தக்கதாய் கிரியை செய்கிறபடியே அது அன்பினாலே தனக்கு பக்தி விருத்தி உண்டாக்குகிறதற்கு ஏதுவாக சரீர வளர்ச்சியை உண்டாக்குகிறது என்று எபேசியர் 4:16 வாசிக்கிறோம். இன்றைய தியான வசனமும் அதுவே. அவர் அவர்களுக்கு தேவன் கொடுத்த வரங்களின்படி உண்மையாக ஊழியம் செய்ய வேண்டும். நாம் ஊழியம் செய்தாலும் அல்லது உழுதாலும், நாம் ஊழியம் செய்தாலும் அல்லது உழுதாலும் நாம் செய்கின்ற வேலையின் மூலம் இயேசுவின் ஊழியத்துல வித்தியாசத்தை உண்டு பண்ண முடியும். நமக்கு என்ன காண்பிக்கப்பட்டது? நீங்க சிறுபிள்ளையா இருக்கும்போது உங்களை இதை செய்ய என்று ஆண்டவர் எதை அடையாளமாக காட்டினார்? அதன்படி செய்தீர்களா? இல்லை என்றால் அதன்படி செய்வோம். தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கட்டும்.